Welcome to Madurai Ammachi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இயற்கையான குளிர்பானங்கள் செய்ய போகிறோம். வெயில் ரொம்ப கொடுமையாக இருக்குது. ஐஸ் கட்டிலாம் சாப்பிடாம இயற்கையாக நம்ம முன்னாடி என்னென்ன சாப்பிட்டோமோ அதெல்லாம் நான் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனிமேல் வந்து நம்ம குளு குளுன்னு தான் குடிக்கணும். ஆனால் இயற்கையாக சாப்பிடணும். அதனால் இந்த தண்ணியெல்லாம் வந்து மண்பானையில் ஊற்றி வச்சுட்டு க குடிங்க. வெட்டி வேர் போட்டுக்கோங்க மண்பானையில். அதே சமயம் மண்பானையிலேருந்து மோந்து குடிக்காமல் அந்த கூஜாவில் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஜில்லுன்னு இருக்குது. காலையில் எந்திரிச்சோன்னே ஒரு டம்ளர் இந்த நல்லா ஜக்கு நிறையா குடிச்சிங்கனாலே நல்லாயிருக்கும். உடம்பு குளு குளுன்னு இருக்கும், எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். கூஜாவில் ஊற்றி தண்ணி குடிச்சு முடிச்சா அடுத்து காலையில் வந்து வெறும் வயிற்றுல முத நாள் சாதம் வடிக்கிறோம்ல, அதை வந்து இந்த மாதிரி சின்ன மண்பானையில் போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா ஊறின பிறகு இதில் வந்து கொஞ்சம் வெந்தயமும் மிளகும் வாயில் போட்டுட்டு இந்த நீராகாரத்தை குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். வயிற்றுல புண்ணுன்னு இருந்தால் எதுவும் சீக்கிரம் ஆறி போயிடும். இது வந்து காலங்காலமாக பெரியவங்க பாட்டியெல்லாம் வந்து இந்த நீராகாரம் தான் குடிச்சிருக்காங்க. நானுமே இன்னமும் இந்த ஒரு செம்பு நீராகாரம் குடிச்சிட்டு தான் மற்ற வேலையை பார்ப்பேன். பதினோரு மணி வரைக்கும் தாக்கு பிடிக்கும், பசியே எடுக்காது, நல்லாயிருக்கும் கம்முன்னு. வந்து முத நாள் வடித்த சாதம் அந்த மண்பானையில் தான் ஊற வைக்கணும். இதை குடிச்சிங்கன்னா தான் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சாதம் கொஞ்சம் இருக்கணும். மிளகு காரமாக இருக்குன்னு சொன்னோம்னா மிளகு வேண்டாம், கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். வெந்தயம் வந்து எதிர்ப்பு சக்தி தரும். அடுத்து தயிர், தயிர் ரெண்டு கப் எடுத்துக்கோங்க. தயிராக இப்போ சாப்பிடக்கூடாது, நல்லா கடைஞ்சிடணும். நல்லா தயிர் மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. நான் என்கிட்ட இது இருக்கனால இதை கடைஞ்சிக்கிறேன். நல்லா கடைஞ்சிட்டு ஒத்த சூடு திப்பி கூட இருக்கக்கூடாது. இதோட ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா அந்த அளவு கடைஞ்சி தண்ணி ஊற்றி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இதோட இஞ்சி வந்து கொஞ்சம் தட்டி தான் போடணும், அரைச்சி போட்டுறாதீங்க. கொஞ்சம் த தட்டி போட்டுக்கோங்க. அதோட கொஞ்சம் சீரகத்தூள் அதுவும் போட்டுக்கோங்க. சீரகமாக இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பு கலந்துக்கலாம். கலந்துட்டு ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குறதா இருந்தால் போட வேண்டாம், மிளகுத்தூள் கூட போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச். உங்களுக்கு பிடிக்கலைன்னா விட்டுருங்க. ஆனால் பெருங்காயத்தூள் போட்டோம்னா கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும். வெயில் காலத்துலலாம் இந்த மாதிரி தான் செஞ்சு குடிக்கணும். நல்லா இந்த கருவேப்பிலை, இஞ்சி, இஞ்சி வந்து தட்டி தான் போடணும். க கண்டிப்பாக அரைச்சி போட்டுறாதீங்க. இதை நீங்கள் டெய்லி ஒரு டம்ளர் குடிக்கலாம், ஒரு செம்பு கூட குடிக்கலாம். காலையில் வெறும் வயிற்றுல குடித்தா ரொம்ப நல்லது. தயிரை விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு இந்த மாதிரி வந்து மோர் செஞ்சு சாப்பிடுங்க. இதை லேசாக தாளித்து விட்டும் சாப்பிட்லாம். ஆனால் நிறைய எண்ணெய் ஊற்றிடக்கூடாது, மிதந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கடுந்தொப்பு கருவேப்பிலை போட்டு பெருங்காயம் போட்டு தாளித்து விட்டு சாப்பிட்லாம். பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. கலந்த மோரை அப்படியே குடிக்க முடியாதுல்ல, ஒரு கிளாஸில் ஊற்றி பிள்ளைகளுக்கு கொடுத்துருங்க. கிளாஸில் ஊற்றி பிள்ளைகளுக்கு கொடுத்தீங்கன்னா பார்க்கவே நல்லாயிருக்கு பார்த்தீங்களா? அப்போ நல்லா குடிச்சிருவாங்க. சில பிள்ளைங்களாம் குடிக்க மாட்டாங்க. எங்கள் என் பிள்ளை குடிக்காத, என் பிள்ளைக்குன்னு நம்மளே சொல்லி சொல்லி அதில் விட்டுறோம். கிட்டத்தட்ட ஆறு வயசுக்கு மேலே நல்லா பச்சை மிளகா போட்டிங்கன்னா மிளகுத்தூள் கூட போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு நல்லது, எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். இந்த டயத்தில் கண்டிப்பாக மோர் சாப்பிட்டாங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். மற்றபடி எதுவுமே கலந்துக்க ஐஸ் கட்டியை தூக்கி இவ்வளோ தூரம் இப்போ இவ்வளோ கைப்பிடி அளவு போட்டு குடிக்கிறாங்க. அந்த மாதிரி ஐஸ் மண்பானை தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். நம்ம ஐஸ் கட்டியெல்லாம் போட்டு குடிக்காது, அது உடம்புக்கு நல்லதில்லை.
சூடு, இப்போ உள்ள சூடான நேரத்தில் அந்த ஐஸ் கட்டி மட்டும் ரொம்ப சூடாக இருக்கும். இந்த மாதிரி இயற்கையாகவே குடிச்சு பழகணும். அடுத்து குளு குளு பானை வந்து இளநீ. இது வந்து ஆண்டாண்டு காலமாக நம்ம பெரியவங்களை வந்து இளநீ தான் காலையில் வெயில் நேரத்தில் வந்து இறங்கிரும். காலையில் வெறும் வயித்துல இதையுமே குடிக்கலாம். ஆனால் வந்து இதில் உள்ளே இருக்க நம்ம வந்து தேங்காய் சில்லோடு சேர்த்து அந்த வழுக்கையோடு சேர்த்து சாப்பிடணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயை விட்டு இந்த சின்ன மண்பானையில் ஊற்றி வச்சுக்கிடலாம். ஊற்றிட்டு இந்த உள்ளே இருக்க வழுக்கையும் போட்டுடணும். போட்டுட்டு ஒரு ஸ்பூன் சப்ஜா சீட்ஸ் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும், இந்த மாதிரி வந்துடும். இதை ஒரு ஸ்பூன் கலந்துக்கோங்க, அவ்வளோதான். இன்னொரு ஸ்பூன் கூட போடுறேன். நல்லா கலந்துட்டு இதையுமே நீங்கள் வந்து பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். வேறு எதுவுமே போட வேண்டாம். இளநீல வேறு எதுவுமே போடக்கூடாது. அந்த சப்ஜா சீட் மட்டும் போட்டு ஐஸ் கட்டிலாம் போடாதீங்கப்பா. இதையே போட்டு குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இதுவுமே நல்லா குளுகுளுன்னு இருக்கும். நல்லா போட்டு வச்சுட்டிங்கன்னா மத்தியானம் குடிச்சிக்கலாம், சாயந்தரமும் குடிச்சிக்கலாம். இதையுமே வந்து நல்லா இந்த மாதிரி சின்ன கிளாஸில் போட்டு நான் பார்க்குறக்கே நல்லாயிருக்கு பார்த்தீங்களா. இதையும் கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருமே சாப்பிடலாம், பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே சாப்பிடலாம். உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி இயற்கையாக ஆரோக்கியமான இந்த மாதிரி குளிர்பானங்களை பெப்சி, இந்த மாதிரி இப்போ கொக்கோ கோலா இந்த மாதிரிலாம் ஜில்லுன்னு சாப்பிட்ற ஐஸ் கட்டி போடுற சாப்பிட விட்டுட்டு இந்த மாதிரி இயற்கையாக சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அடுத்து நம்ம பாரம்பரியமான ரொம்ப டேஸ்டான பானகம் செய்ய போகிறேன் நான். முக்கால் கப்பு கருப்பட்டி, மற்ற எதுவுமே செய்யக்கூடாது. நாட்டு சக்கரை மண்டவளம் எதுவுமே வேணாம். கருப்பட்டி தான் கண்டிப்பாக சேர்த்தாகணும். கொஞ்சம் விலை கூட தான், ஆனால் வாங்கிக்கங்க, நல்லது. டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நல்லா சாப்பிட்லாம். இதை முக்கால் கப்பு இதை போட்டுக்கிறேன். தண்ணி ஆற வச்சது ரொம்ப சூடாக இருக்க வேண்டாம். ஆற வச்ச தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அதோட சுக்கு தூள் இஞ்சியை நல்லா காய வச்சு அந்த சுக்கு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கடையில் கூட கிடைக்கும். அது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு பிஞ்சு உப்பு போட்டுட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கிடுவோம். இதோட சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி நல்லா கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் ஊற்றிக்கலாம். எலுமிச்சம்பழம் பாதி புளிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை இதில் ஊற்றிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், இருந்தாலும் கொஞ்சம் ஊற்றினீங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பானக்கரம் பாரம்பரியமானது, பெரியவங்கள்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. எல்லா திருவிழாலையும் எல்லா கோயிலையும் எல்லா திருவிழாலையும் இந்த பானகம் கண்டிப்பாக இருக்கும். புளியை கரைச்சி கருப்பட்டியை போட்டு கொஞ்சம் உப்பு கலந்து அந்த சுக்குத்தூள் போட்டு கொடுத்துருவாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காலையில் செ செஞ்சு வச்சிட்டிங்கன்னா பிள்ளைங்க ந சாயந்தரம் வரைக்கும் அது பாட்டு ஒரு டம்ளரில் ஊற்றி கொடுத்தீங்கன்னா குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப நல்லது. இது வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிக்க வேண்டாம், ரொம்ப நல்லது. ஆனால் சுக்குத்தூள் போட்டுக்கனால சில பிள்ளைங்க குடிக்காதுங்க, அதனால் கொஞ்சம் வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். நல்லா பெரிய சல்லடையில் வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. நான் சுக்கு வந்து தட்டி போட்டதுனால இந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் சுக்கு பொடி போட்டிங்கன்னா சுத்தமாக இருக்கும். கருப்பட்டியெல்லாம் பாருங்களேன் சுத்தமாக இருக்கும், எந்த மண்ணும் இருக்காது. நல்ல கருப்பட்டி பானகம், இயற்கையான பானம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் கிளாஸில் ஊற்றி கொடுங்க. இல்லைன்னா சின்ன மண்பானையில் கூட கூடுவையில் கூட பிள்ளைகள் கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். புளிப்பு, இனிப்பு, அந்த சுக்குத்தூள் எல்லாம் கலந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கிளாஸில் ஊற்றி பிள்ளைகள் கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போல்லாம் இப்போ பிள்ளைகளுக்கு லீவ் ஆயிடுச்சு. வீட்டில் இருக்க பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு நல்லது. சின்ன அஞ்சு வயசுக்கு மேலே இருந்து பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம், குழந்தைகளுக்கு தான் கொடுக்கக்கூடாது. அதனால் புளி கருப்பட்டி தானே, இதெல்லாம் தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம், பயப்படாமல் கொடுக்கலாம். வணக்கம். நீர் மோர், நீராகாரம், இளநீ இதெல்லாம் பிடிச்சிருந்தா Madurai Ammachi Channel like பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.